கடலுக்கு அடியில் அமைந்திருக்கும் தபால் பெட்டி எங்குள்ளது தெரியுமா? தகவல் தொடர்பின் முதற்கட்டத்தில் தபால் முறைதான் முதன்மையாக இருந்தது. தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியடைந்த இந்த காலகட்டத்திலும் தபால் முறைக்கு என்று ஒரு தனி அங்கீகாரமே இருந்துதான் வருகிறது. உலகில் இன்னும் கடிதத்தை தபால் முறையின் மூலம் அனுப்புவதற்கு வாடிக்கையாளர்கள் இருக்கின்றனர். இந்த நிகழ்வை இன்னும் சுவாரஸ்யப்படுத்தும் நிகழ்வுகள் அவ்வப்போது நடைபெற்றுத்தான் வருகிறது. அப்படி ஒன்றுதான் கடலுக்கு அடியில் அமைக்கப்பட்டிருக்கும் தபால் பெட்டி. இந்த பெட்டியில் உங்களுடைய கடிதத்தை கடலுக்கு அடியில் நீந்தி சென்றுதான் போட வேண்டும். அந்த தபால் பெட்டி எங்கு அமைந்துள்ளது, இங்கு எப்படி கடிதங்கள் போடப்படுகின்றது என்பது பற்றி பார்க்கலாம். கடலுக்கு அடியில் அமைந்திருக்கும் இந்த தபால் பெட்டி ஜப்பானின் சுசாமி பே என்ற இடத்தில் உள்ளது. கரையில் இருந்து சுமார் 10 மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த பெட்டியில் உங்களுடைய கடிதத்தை அடியில் நீந்தி சென்றுதான் போட வேண்டும். இதற்காகவே தண்ணீரால் பாதிக்காத தபால் அட்டைகள் தயாரிக்கப்படுகிறது. இந்த தபால் அட்டையில் ஆயில் பெயிண்ட் மூலம் நீங்கள் எழுத விரும்புவதை எழுதி போட வேண்டும். இதற்காக பணிபுரிபவர்கள் அதனை எடுத்து நீங்கள் குறிப்பிட்ட முகவரிக்கு அனுப்பி வைப்பார்கள்.